நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். சீமானனை தொடர்ந்து கழக உடன்பிறப்புகள் சீண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சீமான் தம்பிகளையும் தொடர்ந்து சீண்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த சீண்டல் மோதல் ஒரு கட்டத்திற்கு மேல எங்க போய் முடியுதுன்னா கொலை, உயிர் பலி, அது வரைக்கும் வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு சர்ச்சு பாதிரியாரு கொலை பண்றாரு. எதுக்காக? திமுகவுக்காக. அப்போ இந்த லெவல்ல அரசியல் தமிழகத்துல போயிட்டு இருக்குது. என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கொலை பண்ணது இதுக்கு மண்ணை காக்க, மக்களை காக்க, நாடை காக்க, சாராயத்தை ஒழிக்க. திமுக naam tamilar, அவ்வளவுதான். வார் யாருக்காக? கழக தலைவரை காப்பாத்துறதுக்காக, இன்ப நிதி ஐயாவை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக சீமான் தம்பிகள் ஒருத்தரை பலி கொடுத்துருக்காங்க. இந்த மானங்கட்ட முட்டா பீஸ். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், இவனுக்கெல்லாம் வந்து பாதிரியார் அங்கே போடுற தகுதியே கிடையாது. முதல்ல இந்த கூட்டம் அரசியலை முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த இடத்துல நான் மத ரீதியா தாக்கி பேசுறேனே நீங்க என் மேல வருத்தப்பட்டாலும் வருத்தப்பட்டு போங்க, அதனால எனக்கு ஒரு மயிரும் இல்லை. முதல்ல நீங்க கையில வச்சிருக்கிற விவிலியம், பைபிள், ஹோலி பைபிள் எப்படி வேணா சொல்லிக்கிடுங்க, அந்த புத்தகத்தை ஒரு தடவையாவது ஒழுங்கா படிங்க. எந்த இடத்துலயுமே மிஸ்டர் ஜீசஸ் கிரைஸ்ட் எங்கேயுமே சொல்லல மலையை உடைச்சு திருடி கொண்டு போங்க, ஒரு நாட்டினுடைய சொத்தை திருடி இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு எங்கேயுமே சொல்லல. அப்ப அதை ஆதரிக்கிற கட்சியை நீங்க ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா தப்பு உங்களிடத்துல இருக்கு. நீங்க பைபிளை ஒழுங்கா படிக்கல அர்த்தம். உங்களுக்கு பரலோகத்துல இருக்கிற பிதாவிடத்துல மன்னிப்பு இல்லை, பரலோகத்துக்கு போன அப்புறம் உங்களுக்கு மன்னிப்பு இல்லை. தப்பித்தவரை ஏதாவது நன்மை பண்ணி பரலோகத்துக்கு போயிட்டாலும் உங்களை அங்க பாவிகள் லிஸ்ட் தான் வச்சிருப்பாங்க. பரலோகத்தின் பாவிகள் நீங்களாம். இதான் உண்மை. எங்கேயாவது ஒரு இடத்துல பைபிள்ல இயேசு கிறிஸ்து வந்து ஜசுவா வந்து நீங்க வந்து சாராயம் குடிக்கலாம், குடிக்கிறது நல்லதுதான், செயற்கை மது குடிக்கலாம், ஆல்கஹால் செயற்கையா உருவாக்கி அதை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? எங்கேயாவது ஒரு வசனம் காட்ட முடியுமா உங்களால? எபிரேயர்ல காட்ட போறீங்களா? யோவான்ல காட்ட போறீங்களா? எதுல காட்ட போறீங்க? எங்கேயாச்சும் ஒண்ணு இருக்குதா? வாய்ப்புகளே இல்லை. அப்படின்னா சாராயத்தை உற்பத்தி பண்ற, சாராயத்தை விற்கிற கட்சிகளுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமே ஆனால் உங்களுக்கு எந்த ஜென்மத்திலையும் பரலோகத்தில் இடம் இல்லை. எந்த ஜென்மத்திலையும் நீங்க எத்தனை பாவ மன்னிப்பு கேட்டாலும் சரி, பல நூறு தடவை பைபிளை படிச்சுட்டு பாதிரியார் அங்கேயே போட்டாலும் சரி, நீங்க ஒரு சொல்லிடுவேன் வேண்டாம் பொழைச்சு போங்க அப்படின்ற மாதிரி தோணுது. தம்பி, உன் பேர் வேற முருகன் இருக்கு, நீ வந்து என்ன எபிரேயருங்க அதுங்கிற யோவான்ங்கிற ரொம்ப எங்களை கன்ஃபியூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபார் your kind information நான் அந்த புக்கையும் படிச்சிருக்கிறேன். அதனாலதான் தெளிவா சொல்ல முடியுது என்னால. எந்த இடத்துலயுமே பாவிகளுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்ல. பாவத்தை தூண்டு வைக்கிறவனோ பாவிதான், பாவத்தை செய்யறவன் மட்டும் இல்லை. இது நம்ம நாட்டுல நம்ம நாட்டுடைய அரசியல் தலைவர்கள் காந்திஜி எல்லாம் சொல்லியிருக்காரு, தப்பு செய்யறவனா தப்பு செய்ய தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகமா கொடுக்கணும். அப்படின்னா உங்களுக்கு தான் தண்டனை அதிகமாக கொடுக்கணும். ஏன்? ஒருத்தன் கொலையே செஞ்சிருக்கிறான், காரணம் எதுக்காக? கழகம் இந்த பக்கம் சீமான் தம்பி, யுத்தம், போட்டி, பேச்சு, வார்த்தை கூடிக்கிட்டே போகுது. எதுக்காக? கழகத்துக்காரனுக்கும் இவருக்கும் ஏதாவது சொந்த பந்த வகையா, வாய்க்கா தகராறா, வேற ஏதாவது வீட்டு பக்கத்துல இருக்கிற சாக்கடை கால்வா அடைச்சு தகராறா? நாடு மக்கள்னு பேசும்போது வாக்குவாதம் கூடிக்கிட்டே போகுது, ஏதோ ஒரு இடத்துல மோதுது, மோதல் கொலையாக மாறுகிறது. அப்ப நாம எந்த இடத்துல நிக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் கழகத்துல இருக்கிற திமுக ஒன்றிய செயலாளரா மயிரே அப்படின்னு சொல்லிட்டு அதோட இன்னும் கேவலமான பிபிபி வார்த்தைகள்லாம் போட்டு ஒருத்தன் ஆடியோ பேசுறான். ஒண்ணுமே பண்ணல, கழகம் கொலை பண்ணிட்டான், ஒண்ணுமே பண்ணல, அவனை கட்சியிலும் தூக்கல, அவன் மேல ஒரு லெட்டர் பண்ண அறிக்கை வரல, காவல்துறை வழக்கு பண்ணல, கைது பண்ணல. மக்கள் போராடினதுக்கு பிறகு சீமான் தம்பிகள் வீதி இறங்கி சாலை மறியல் பண்ணதுக்கு பிறகு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்குள்ள இந்த நாடு மனித உயிருக்கு மதிப்பு கொடுத்துருக்கு நீ தெரிஞ்சுக்கணும். நாம ரொம்ப நேர்மையா போறோங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தம்பிகள் ஒதுங்கி ஒதுங்கி போக போக இந்த திருடர்கள் கூட்டம் முன்னேறி மேல வந்து உயிர் பலி எடுக்கிற அளவு வந்துருச்சு. நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். மக்கள் தேர்தலின் பொழுது ஓட்டு போடுற பொழுது உங்க கையில இருக்கிற பைபிளை ஒழுங்கா படிங்க. பாதிரியாரே கொலை பண்ற தூரத்துக்கு வர்றானா அப்ப அந்த லட்சணத்துல மதம் இருக்குது. உன் மதம் என்ன கத்து கொடுத்துருக்குது? ஒரு பக்கம் சங்கின்னு அவனை சொல்றீங்கன்னா நீங்களும் வெள்ளை சங்கிதான், சரிதானா? பாதிரியார் அங்கேயே போட்டு அந்த கொலை பண்ண முடியுமா? பாதிரியார் ஆயிட்டானாலே, நீ பைபிள் ஒழுங்கா படிச்சுட்டனாலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்தது. அதை தாண்டி மற்றவனுக்கு மதத்தை போதிக்கிற அளவுக்கு பாதிரியாரா உயர்ந்துடுற, அதுக்கு தனியா பயிற்சி எடுத்துக்கிறீங்க, அதுக்கு தனியா ஞானஸ்தானம் எடுத்து பேர் மாற்றி எல்லாம் பண்ணி வந்துடுறீங்க. அப்புறம் எப்படி அவங்க மனசுல கோபம், ஆங்கர் எப்படியா வருது உங்களுக்கு? எப்படி வருது? எந்த இடத்துல வருது? அங்க எங்கேயா கட்சி வருது? பாதிரியார் ஆயிட்டா என்ன மைத்தினி கட்சியில இருக்கிற திருச்சபையில இருக்கிற கேள்வி கேட்கணும். உண்டியல்ல காசு போட்டு 10% தசம பாகத்தை கொடுங்க அப்படின்னு பாதிரியார் சொன்னாருன்னா அங்க வா, நீ எந்த கட்சி சார்ந்தவன்? பாதிரியார் அங்கே போட்டு நீ இதுல கட்சியில சேர முடியும்? சொந்த விருப்ப இருக்கும் லட்சம் தான் துறவியாக முடியும், அவன் தான் ஞானியாக முடியும், அவன் தான் போதிக்க முடியும். நீ அவனை சங்கின்னு சொல்ற, காவி சங்கின்னு சொல்ற, நீ வெள்ளை சங்கி, அவன் பச்சை சங்கி. இதான் நடக்குது இந்த நாட்டுல. நான் ஆரம்பத்துல சொன்னது போல மதத்து ரீதியா பேசுறதுனால என் மேல கோபப்படி எனக்கு ஒரு மயிரும் இல்லைன்னு. காரணம் என்னன்னா, உண்மையை உறக்கு சொல்றது ஒருத்தராத உலகத்துல வேணும். எல்லாருமே சிறுபான்மை ஓட்டு போயிடும், அவன் சொன்னா ஓட்டு போட மாட்டாங்க. கிறிஸ்தவ மதத்துல கூட கிறிஸ்தவர்களை மனம் புண்படும்படியா பேசிட்டா ஓட்டு கிடைக்காது, இஸ்லாமியர்கள் மனம் புண்படும்படியா பேசிட்டா ஓட்டு கிடைக்காது அப்படின்னா உங்க ஓட்டை வச்சு என்ன புடுங்குறதா? இந்த மாதிரி கொலகார பாதிரியார்களை உருவாக்கி புடுங்குறதா? ஒரு பக்கம் பாதிரியார் என்னடான்னா சீடியை கொடுத்தாலே பவர் பவர்னு சொல்லிட்டு ஆட வைக்கிறியா, அதையும் நம்ப சொல்றீங்க. இன்னொரு பக்கம் என்னடா கொலை பண்றீங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? பைபிள் எங்கடா இருக்குது அந்த வார்த்தைகள்லாம்? இந்த கேள்விகளை திருச்சபையில இருக்கிற நீங்க கேட்கணும், சர்ச்சுக்கு போற நீங்க கேட்கணும், வெளியே இருக்கிறவங்க கேட்க முடியாது. கேட்கணும். நீங்க இயேசு கிறிஸ்து நம்புறீங்கல்ல, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பாதிரியார் அங்கேயே போட்டுட்டு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு போட்டிருக்குதா?
எப்ப அவன் குறிப்பிட்ட கட்சிக்கு கொள்கைக்கு சப்போர்ட்டா போயிட்டானோ அப்பவே பாதிரியார் இல்ல, அதுக்கு தகுதியும் இல்லை அவனுக்கு. அப்பவே நீ ரிஜெக்ட் பண்ணிக்கணும் இல்ல. அது எப்படி இங்க பாதிரியார் அங்கிரியோட போய் பேராயர் சற்குண மாதிரியான ஆட்கள் திமுக மேடையிலே பேச முடியுது, கருணாநிதியின் உருவில் நான் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறேன்னு சொல்ல முடியுது. அப்பவும் நீங்க பொத்துக்கிட்டு இருக்கிறீங்க. எப்படி மானமுள்ள கிறிஸ்தவர்கள் இருக்கிறீங்களா இல்லையா அந்த நாட்டுல? நான் தவறா கேட்கலையே. பைபிளை படிச்ச கிறிஸ்தவர்கள் இருக்கிறீங்களான்னு கேட்ட மறுபடியும் பைபிளை படிச்ச கிறிஸ்தவர் எவனாச்சும் இருந்தீங்கன்னா, கிறிஸ்தவரா மாறிட்டீங்க, பைபிளை படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாட்டு மேலையும் கடவுள் மேல தான் பற்று வரும். அது என்ன கட்சி மேல வருது? எப்படி வரும்? ஒரு குறிப்பிட்ட கட்சி மேல எப்படி வரும்? அது பாதிரியார் அங்கி போட்டப்பறம் எப்படி வரும்? திமுக மேடைகள் ஏறி, அஇஅதிமுக மேடைகள் ஏறி பாதிரியார் அங்கியோட எப்படி பேச முடியும் உங்களால? அப்படின்னா உங்களோட தவறு இருக்குதானே. சாராயம் விற்குது அந்த கட்சி, மலையை உடைச்சி பக்கத்து மாநிலங்களுக்கு விற்குது, புகை பழக்கத்தை நாடு முழுக்கும் கொண்டு வந்து சேர்க்குது. ஊழலை செய்யணும்னு சொல்ல போறீங்களா? கருணாநிதியோடைய குடும்பம் கதை வசனம் எழுதி சொத்து சேர்த்துதான் இத்தனை லட்சம் கோடி சொத்துன்னு சொல்ல போறீங்களா? சன் நெட்வொர்க் இதுதான் முதல்ல கொண்டு வந்து சொல்ல போறீங்களா? சொத்துக்களை எப்படி சேர்த்தாங்க? ஊழல் செஞ்ச பணம் தானே. சர்ச்சை வச்சு வியாபாரம் பண்ணாதீங்கிறாரு இயேசு கிறிஸ்து. சர்ச்சில் இருந்து என்ன செய்யறாரு? வெளியே வந்து saatai எடுத்து சொல்லிட்டு வெளிக்கிற வியாபாரிகளை அடிச்சு விரட்டுறாரு. சம்பவம் பைபிள் இருக்குதா இல்லையா? ஆனா இன்னைக்கு இயேசுவை வச்சு வியாபாரம் பாக்குறான் மோகன் சீலாசரஸ் மாதிரியான ஆட்கள். சத்தியம் தொலைக்காட்சி டிவியை போட்டுக்கிறான். இந்த பக்கம் டிஜிஎஸ் பால்தினகரன், அங்க காரண யூனிவர்சிட்டி நம்ம கட்டி வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் பல பாதிரியார்கள் அப்படியே குட்டி குட்டி அங்கங்க வச்சிருக்கா. சங்கின்னு சொல்லிட்டு அவனை சொல்றது போல உங்களையும் சொல்லணுமா இல்லையா? இந்த பாதிரியார் கூட்டங்கள் இந்த தேசத்துல பல விதமான சீர்கேடுகளை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு மன்னிப்புங்கிறது கிடையாது, பரலோகத்துல கிடையாது. உங்களுக்கே மன்னிப்பு இல்லை. நீ எப்படியா பாவ மன்னிப்பு அடுத்தவருக்கு வழங்குற? நீ எப்படி ஞானஸ்தானம் வழங்குறது தகுதியாகிற? முதல்ல உனக்கு பைபிளை ஒழுங்கா படிச்சிருந்தா நீ பாதிரியார் ஆயிருக்க. பைபிளை ஒழுங்கா படிச்சு பாதிரியார் அப்புறம் மதத்துக்கு வேற ஒரு கட்சிக்கு போற அப்படின்னா நீ எப்படி ஞானஸ்தானம் அடுத்தவருக்கு கொடுக்கறது தகுதியாகிற? இந்த கேள்விய 10% தசம பாகம் ஆண்டவருக்கு காணிக்க கொடுக்குறேன், கர்த்தருக்கு கொடுக்குறேன் அப்படின்னு முட்டிக்கால் போட்டு ஜெபம் பண்ணி அல்லேலூயா சோஸ்தரிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு உங்களுடைய வருமானத்தை வந்து 10% எடுத்து உண்டியல்ல போட தசம பாகத்தை போட போறீங்கல்ல, அப்ப நிறுத்தி ஒரு செகண்ட் நிறுத்தி நீ எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு அந்த பாதிரியார் நோக்கி கேளுங்க. அது கேட்டதுக்கு பிறகு அந்த உண்டியல்ல போடுங்க. போட விருப்பம் இல்லையா, அதுல பாதிரியார் தப்பு பண்றா தெரியுதா? நீங்க மனசார நேசிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தை செய்யுங்க. அங்க செஞ்சாலும் 10% தகுந்தான். கிறிஸ்தவர்கள் பள்ளிக்கூடம் கட்டி நிறைய பேரை படிக்க வச்சிருக்கிறாங்க, மெடிசின்ஸ் கொடுத்து நிறைய உயிரை காப்பாத்திருக்காங்க. அங்க செஞ்சாலும் 10% தகுந்தான். இந்த பாதிரியார்ட்ட கொடுத்து அவர் காருண்ய யூனிவர்சிட்டி போல பழசை கட்டி அப்புறம் மோகன் சிலாசரஸ் மாதிரியான கூட்டங்கள் வியாபாரம் பார்த்து சத்தியம் டிவி நெட்வொர்க் உருவாக்கி ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுமே. ஆனா உங்க 10% தசம பாகம் பாவிகளிடத்துல போய் சேர்ந்து பாவத்தை உண்டாக்குதுன்னு சொல்றேன். பாவிகளிடத்துல சேர்ந்து பாவத்தை உண்டாக்குறதுக்கு உங்க பணம் போகுமே ஆனா உங்களுக்கும் பரலோகத்துல இடம் இல்லை. இதை விட தெளிவா பைபிளை படிக்காமலே பிரசங்கம், இந்த பைபிள் வசனங்களை சொல்லாமே பிரசங்கம் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஒரு தீர்க்க தரிசியாக ஒரு வசனம் சொல்லிட்டு வச்சுக்கிடுங்களேன். யோசிங்க, இந்த படுகொலை நீதி கிடைச்சாகணும், இந்த பாதிரியார் சிறை சென்றாகணும், வெளியே பிணையில வர்றது அதெல்லாம் பண்ணக்கூடாது. இதுமே எந்த ஒரு பாதிரியாருமே எந்த ஒரு கட்சியிலும் இல்லைங்கிறத நீங்க உறுதிமொழி இடுங்க. ஒரு கட்சியில ஒரு பாதிரியார் இணைகிறா அப்படின்னா அவனை அந்த ஃபாதர் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஸ்தானத்துல இருந்து இறக்குங்க. அவனை பாதிரியார் அங்கி போடுறது தகுதியே இல்லை. அவன் எப்படி ஒரு குறிப்பிட்ட கட்சியை சப்போர்ட் பண்ண முடியும்? அனைவரும் சமம் தானே அவனுடைய பார்வையில. இறைவழியை போதிக்கிறவன் தானே. அந்த சிந்தனை உங்களுக்கு வரணும். வரலைன்னா நீங்க பைபிளை ஒழுங்கா படிக்கலன்னு அர்த்தம். பைபிளை படிச்சவங்க மட்டும் என்கிட்ட கமெண்ட்ல விவாதிக்க வாங்க. எத்தனை பேர் உண்மையிலே பைபிளை படிச்சுட்டு கிறிஸ்தவர் என்ன வர்றீங்கன்னு பார்க்கலாம்.